ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூன் அஞ்சு உலக சுற்றுச்சூழல் தினம். என்னுடைய வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் மாடி தோட்டம் இயற்கை முறையில் செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். கிச்சனில் இருக்க காய்கறி கழிவெல்லாம் கொண்டு வந்து கம்போஸ்ட் பின்னில் போட்டு அதை கம்போஸ்ட் ஆக்கி அதை எங்கள் மாடி தோட்டத்தில் பயன்படுத்திகிட்ருக்கேன். இந்த மாதிரி வந்து ரெண்டு கம்போஸ்ட் பின் வச்சுருக்கேன். ஒன்று நிறைஞ்ச உடனே அடுத்த பின்னை யூஸ் பண்ணுவேன். ஒன்று ரெடி ஆகிறதுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் ஆகும். அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க செடிகளுக்கு பயன்படுத்துவோம். அதே மாதிரி செடிகளுக்கு அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, உளுந்து கழுவுற தண்ணி, புளிச்ச தயிர் இதெல்லாம் வந்து சேகரித்து வச்சுருந்து அதையும் வந்து ஒவ்வொரு செடிகளுக்கும் கொடுத்துட்டு வரோம். மாடி தோட்டத்துலேருந்து கொஞ்சமாக காய்கறி கிடைச்சா கூட அது இயற்கை முறையில் விளைஞ்சதுனால ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அது உடம்புக்கும் நல்லது. அதனால் தொடர்ந்து அதை நான் செஞ்சிட்ருக்கேன். சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுல எல்லாருக்கும் பங்கு இருக்குது. சுற்றுச்சூழலை பாதுகாக்க நம்மால் முடிஞ்ச விஷயங்களை செய்யலாம். அதாவது கழிவுகளை மறுசுழற்சி செய்கிறதா இருக்கட்டும், மரங்கள் வளர்க்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பெரிய பலனை கொடுக்கும்.